நேரம் லண்டனில் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். ஏழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு செவ்வாய் மாலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. இன்றைய நாளில் செய்திகளுடன் வரும் நகுலவதி தில்லை தேவன் அவர்கள் மற்றும் செல்வி நித்யானந்தன் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வாருங்கள், வணக்கம்.
வணக்கம். இங்கிலாந்து செய்திகள் செய்தி தொகுப்பு. நகுலவதி தில்லைத்தேவன். செய்திகளை வாசிப்பவர் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். வேல்ஸ் இளவரசியின் இளவரசி சலோட்ரா தனது ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தனது புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளார். மே முதலாம் தேதி முதல் மருந்து வாங்குவதற்கு கட்டணம் இருபத்தஞ்சு பெனிக்கால் அதிகரித்திருக்கின்றது. பதினாறு வயதுக்கு உட்பட்டோர் மற்றும் அறுபது வயதுக்கு மேல் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் என தெரிய வந்துள்ளது. பிரிட்டனில் உள்ள ஈசிஜெட் விமான நிலையம் ஆயிரம் பயணிகளை பணிக்கு அமர்த்த உள்ளது. லண்டன் கட்விக்கை மையமாக கொண்ட ஈசிஜெட் விமான நிலையம் விமான பயிற்சி அளிப்பதால் முன் அனுபவம் இல்லாத போதும் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிய வந்துள்ளது. கடந்த செவ்வாயன்று அதிகாலை ஏழு மணியளவில் இல்பர்ட் பகுதியில் வாளுடன் ஒருவர் வீதியால் சென்ற பதினான்கு வயது சிறுவனை வெட்டி அவர் வைத்தியசாலையில் மரணமடைந்துள்ளார். இரண்டு காவல்துறையினரையும் அவர் வெட்டியுள்ளார். முப்பத்தி ஆறு வயதுடைய நபரை காவல்துறையினர் மடக்கி பிடித்தனர். அவ்விடத்தில் மக்கள் பீதியடைந்ததாக தெரிய வந்துள்ளது. கடந்த மே மாதம் அரியணை ஏறிய மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் முடிசூட்டு விழாவின் முதலாண்டை குறித்து ஆதரவு தரும் தொண்டு நிறுவனங்களின் எண்ணிக்கையை முன்னூறாக உயர்த்தியுள்ளார். லண்டனில் கடந்த வாரத்தில் நடைபெற்ற தேர்தலில் சாடிக் கான் அவர்கள் மூன்றாவது தடவையும் வெற்றி பெற்றுள்ளார். ஸ்ரீலங்கா யூஏ அஞ்சூற்றி மூன்று விமானம் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பயணிகளுடன் பத்து மணிக்கு லண்டனில் தரையிறங்க வேண்டிய விமான கோளாறு காரணமாக இடையில் ஆஸ்திரியாவில் தரையிறக்கப்பட்டுள்ளது. மறுநாள் காலை ஒன்பது முப்பது மணியளவில் லண்டனை சென்றடைந்துள்ளது. இதனால் நிறுவனத்தினர் பயணிகளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.
நன்றி.
மற்றொரு செய்தியுடன் அடுத்த வாரம். உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் இரவு செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன்.
இன்றைய நாளுக்கான செய்தியோடு செல்வி நித்யானந்தன் அவர்கள். செய்தி வாரம் அஞ்சூற்றி அறுபத்தி ஏழு. வணக்கம்.
வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வரும்போது முப்பது நாள் விசா அனுமதிக்காக அறவிடப்பட்ட ஐம்பது டாலர் கட்டணத்தை மாற்றமின்றி தொடர்ந்து பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. India, China, Russia, Japan, Malaysia, Thailand மற்றும் இந்தோனேசியா ஆகிய ஏழு நாடுகளுக்கு இதுவரை வழங்கப்பட்ட இலவச விசா சேவையை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கும் அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்று மாதங்களில் மட்டும் மின்சார சபை எண்ணாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளதால் பொருளாதார நெருக்கடியை குறைக்கும் வகையில் மின் கட்டணத்தை மேலும் இருபது சதவீதத்தால் குறைக்குமாறு நாடாளுமன்றத்தின் துறைசார் மேற்பார்வை குழுவினால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பில் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஏழு வயது மகனை தரையில் அடித்து பலத்த காயம் ஏற்படுத்திய தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். உயர் மதிப்புடைய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இதுவரை தொன்னூற்றி ஏழு புள்ளி எழுபத்தாறு சதவீதம் வங்கிக்கு திரும்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் ஆயிரத்தி முந்நூறு தீவுகள் இருக்கின்றன. இந்த காங்கிரசுக்கு தெரியாது, இவை அனைத்தும் செயற்கைக்கோள் உதவியுடன் தான் கண்டுபிடித்ததாக உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் பயனுற என்னாலும் உழைப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் பிரசந்தின் ஆலோசனையின் பேரில் அசோக் ராய் கட்சியை உடைத்து புதிய கட்சியை பதிவு செய்திருப்பதாக சிலர் குற்றம் சாட்டியுள்ளனர். இலங்கையுடன் பவர் கிரிட் இணைப்பு, இருவழி குழாய் இணைப்பு மற்றும் பொருளாதார வழித்தடம் போன்ற திட்டங்களை இந்தியா செயல்படுத்த உள்ளது. சுனிதா வில்லியம்ஸின் விண்வெளி பயணம் திடீர் ஒத்திவைப்பு கடைசி நேரத்தில் ஆக்சிஜன் குழாயில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இவ்வருடத்தின் முதல் காலாண்டில் முன்னூற்றி அறுபத்தாறு யூத எதிர்ப்பு சம்பவங்கள் பதிவாகியதாக பிரதமர் ஹெப்ரியோல் அத்தால் தெரிவித்துள்ளார். முந்தைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் காலாண்டோடு ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை முன்னூறு வீத சதத்தால் அதிகரித்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலவி வரும் பரபரப்பான சூழல் காரணமாக பிரான்சில் யூதர்கள் மீதும் யூத அமைப்பு பள்ளிக்கூடங்கள் மீதும் மேற்கொள்ளப்படும் தாக்குதல் அதிகரித்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. தெற்கு வியட்நாமில் உள்ள முன்னூறு ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட சாக்பே ஏரியில் லட்சக்கணக்கான மீன்கள் இறந்து மிதப்பதாக தெரிய வந்துள்ளது. ரக்பா பகுதியை விட்டு மக்கள் இன்னமும் வெளியேறவில்லை, அவர்கள் மனித கேடயங்களாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கமாஸ் படைகளை மொத்தமாக ஒழிக்கும் முடிவுடன் காசா நகரில் ஆறு வார காலமாக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகின்றது. கடைசி கட்ட போர் என்று இஸ்ரேல் தரப்பில் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடிவை எட்டாததை அடுத்து அகதிகளால் நிரம்பியுள்ள ரஃபா பகுதியில் தரைவழி தாக்குதல் என்பது கட்டாயம் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்துள்ளார். கனடாவில் வாழ்பவர்களின் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் கனடா சூப்பர் விசா ஒன்றை இவர்களுக்காக வழங்க தயாராகி வருகின்றது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவுக்கு அழைத்து வருவதற்காக ஸ்பான்சர் செய்ய விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்த முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ஸ்பான்சர்களுக்கு கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அழைப்பிதழ்களை அனுப்புவதை நீடிக்க உள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். பன்னிரண்டு கிரிக்கெட் அணிகள் தங்களுக்குள் டி இருபது சர்வதேச கிரிக்கெட்டை விளையாடுகின்றன. எனவே சர்வதேச கிரிக்கெட் அணிகள் ஒவ்வொன்றிலும் அதிக சிக்சர்களை அடித்த பேட்ஸ்மேனை பட்டியலை வந்திருக்கின்றன. ஒவ்வொரு அணிக்கும் சர்வதேச டி இருபது கிரிக்கெட்டில் அதிக சிக்சர்கள் அடித்த பேட்ஸ்மேன்களின் பட்டியல் வரிசை இப்பொழுது நியூசிலாந்து சேர்ந்த மார்டின் கப்டில் நூற்றி நாற்பத்தேழு சிக்ஸர்களையும், அதனைத் தொடர்ந்து India, England, New Zealand Martin Guptill, India Rohit Sharma, England Eoin Morgan, West Indies Chris Gayle, Australia Aaron Finch, Afghanistan Mohammad Nabi, Ireland Kevin O'Brien, Pakistan Shahid Afridi, தென்னாப்பிரிக்கா Jean Paul Duminy, Zimbabwe Hamilton Masakadza, Ilangai Thisara Perera, Bangladesh Mahmudullah. அவள் அத்தனை பேர்களும் அவர்கள் அடித்த சிக்ஸர்களின் அடிப்படையில் இப்பொழுது பதிவாகி வருகின்றது. இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி தலைவர் சமரி அதபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த ஓடிஐ வீராங்கனை விருதை வென்றுள்ளார். சமரி பத்து ஒரு நாள் டி இருபது என இரு ஃபார்மட் கிரிக்கெட்டிலும் மிரட்டலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றார். குறிப்பாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில் நூற்றி முப்பத்தொன்பது பந்துகளில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஓட்டங்கள் விளாசி சாதனையை படைத்திருந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துக்கள். அவர் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைந்திருந்தார்கள் செய்திகளுடன்.
வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.
அது நேரம் நகுலவதி திலதேவன் அவர்களுடன் இல்லை சரியில்லை, அதனால் அவரது செய்த தொகுப்பை மிக உற்சாகத்தோடு மிக அழகோடு வாசித்திருந்தார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். மற்றும் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நகுலவதி திலதேவன் அவர்கள், செல்வி நித்யானந்தன் அவர்கள் மூவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்தி நேரம். நன்றி, வணக்கம்.